இறுதி செய்தியாக செப்டம்பர் 7 விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இப்போ எந்த வருடமும் இல்லாத இந்த வருடம் என்ன நடந்திருக்குன்னா, பள்ளி கல்வித்துறையும் சுற்றுச்சூழல் துறையும் இணைந்து ஒரு சர்க்குலரை சில பல மாவட்டங்களில் ஸ்கூல்களுக்கு அமைச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தியை வந்து நம்ம கொண்டாடுவோம், ரசாயன பொருட்களை தவிர்த்து கொண்டாடுவோம், அரசு அனுமதிக்கப்பட்ட இடங்களில் விநாயகரை வைத்து கொண்டாடுவோம், கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், மகிழ்ச்சியாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம், ரசாயன பொருட்களை தவிர்த்து கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்க்குலரில் இந்த புல்லட்டின் பாயிண்டெல்லாம் போட்டு 2-3 மாவட்டத்துக்கு வந்திருக்கு. இதை பார்த்த ஆசிரியர் சங்கம் வந்து பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அந்த மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கெல்லாம் இது எப்படி இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க, திராவிட மாடல் ஆட்சியில் இது முதல் முறையாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனங்களை எழுப்பியிருக்காங்க. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதுங்க ஊருக்கு அழைச்சவன் பிள்ளையார் கோவில் ஆண்டி அப்படின்னு ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி போகிறவன் வரவெல்லாம் நாய் நரியெல்லாம் ஒரு தராதரம் இல்லாத ஜென்மங்கள் எல்லாம் எந்த மதத்தை இழிவுபடுத்தலாம்னா இந்து மதத்தை மட்டும் இழிவுபடுத்தலாம் அப்படின்னு சில தடித்தனத்தையும் ஒரு வெறுப்பையும் மனதில் கொண்டவங்கெல்லாம் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்கங்கிறத ஒரு ஐயத்தை எனக்கு ஏற்படுத்துது. பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இந்த மாதிரி கல்வி அதிகாரி வந்து ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காரு. அந்த சர்க்குலரில் நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி நம்ம ரசாயனம் இல்லாத, கெமிக்கல் இல்லாத, நீர்நிலையை மாசுபடுத்தாத, அதை மேலோட்டமாக பார்க்கும்போது நல்லது தானே சொல்கிறாங்க அப்படின்னு தோணும். இதை வந்து தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷனும் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு மாணவர்கள்ட்ட உறுதிமொழி வந்து சந்தோஷமாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் முடிக்கிறது. இதில் முடிக்கிறாங்க. மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லாம் சரியாக தானே இருக்குன்னு நம்மளுக்கு தோணும். நான் என்ன கேட்குறேன், நீங்களும் காவேரி நதிகர் தான், நானும் காவேரி கடைமடை கொல்லம். நீங்கள் திருச்சியிலேருந்து அந்த காவேரியை ஒட்டியே வாங்க. திருச்சி நகரத்துலையாக இருக்கட்டும், இல்லை தஞ்சாவூரை ஒட்டின பகுதியாக இருக்கட்டும், கும்பகோணம் மயிலாடுதுறையிலையாக இருக்கட்டும், சாக்கடையை கொண்டு வந்து தண்ணியில் கலக்கிறாங்களா இல்லையா? காவேரி தண்ணியில். அப்படி காவேரி தண்ணியில் சாக்கடையை கலக்கும்போது இந்த அதிகாரிகள் நாம் வந்து கெமிக்கலை கலக்கக்கூடாது, இயற்கையான விநாயகரை இது பண்ணுவோம், கிழங்குலையும் மாவுலையும் செஞ்சதை பயன்படுத்துவோம் அப்படின்னு, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு எப்படிலாம் இடைஞ்சல் கொடுக்கணுங்கிற ஒரு ஹிடன் எஜெண்டாவோட கடைசியாக முடிக்கும்போது என்ன பண்ணுறான், சுகர் கோட்டடா டேப்லெட்டில் வந்து ஒரு கசப்பு மருந்துக்கு தேனில் கொடுக்குற மாதிரி கடைசியாக முடிக்கும்போது கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம்னு இந்த ஆசிரியர் சங்கத்துக்கு ஒரு தலைவர் இருக்கான் பாருங்க, அந்த பையன் என்ன சொல்கிறான், இவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாதுங்க, தடித்த வார்த்தையில் அவன் இவன் பய. ஏன்னா நம்ம கேமரா முன்னாடி சில வார்த்தைகள்லாம் நம்ம, ஏன்னா என்றைக்குமே உங்களுக்கு நல்லா தெரியும், தரத்துக்கு குறைவான வார்த்தைகளை நமக்கு அந்த வார்த்தைகளை பேசுகிறதே நமக்கு பிடிக்காது, ஒவ்வாதுங்கிறது, அது ஒவ்வாமைங்கிறது உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம இவனுக்காக வேண்டிய கொஞ்சம் கெட்ட வார்த்தையில் தடித்த வார்த்தையில் பேசணும்னு நினைக்கிறேன். ஏண்டா நீ ஆசிரியர் சங்கம் வேணும்னா நாங்கள் வாரத்தில் 5 நாள் தாங்க பாடம் நடத்துவோம், 5 மணி நேரம் இல்லைங்க 4 மணி நேரம் தான் பாடம் நடத்துவோம். மீதி நேரம்லாம் நாங்கள் ஒன்று நாங்கள் வந்து ப்ரைவேட் டியூஷன் நடத்துவோம், இல்லைன்னா நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கர் வேலை பார்ப்போம், இல்லை நாங்கள் வந்து வட்டிக்கு பணத்தை வட்டிக்கு கொடுப்போம், இல்லைன்னா நாங்கள் வந்து சிட் ஃபண்டு சீட்டு பிடிப்போம். இப்படிலாம் நீ ஓப்பனாக சொல்லிடலாம். அதெல்லாம் நீ மறைக்கிறதுக்காக எந்த போர்வையில் பூந்துக்கிட்டு இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், திராவிட மாடல் ஆட்சியில் இப்படியெல்லாம் நடக்கலாமா இப்படின்னு கேட்குற இந்த பயலுக்கு தான் சபரிமலையில் அனைவரும் எல்லா பெண்களும் போகணும்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய போராட்டம், நாடே திரண்டு கொந்தளிச்சு சபரிமலையில் இருக்கக்கூடிய சிஸ்டத்தை மாற்றக்கூடாதுங்கும் போது இதே கும்பலுங்க தான் வாத்தியார் போர்வையில் இருக்கக்கூடிய இந்த அர்பன் நக்சல்ஸு இவனுங்கெல்லாம் படித்தவனா. அதுக்கு தான் பாரதி வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிட்டான், போவான் போவான் ஐயோன்னு போவான், படித்தவன் சூதும் வாதும் செய்தால் ஐயோன்னு போவான்னு. நான் என்ன கேட்குறேன், உனக்கு என்னடா அப்படி வன்மம்? உன் வேலை ஒழுங்காக பாடம் நடத்தணும், உன் வேலை வந்து அந்த பசங்களை பாஸ் பண்ண வைக்கணும். ஆசிரியர் தகுதி தேர்வில் ஒழுங்காக மார்க் வாங்கி பாஸ் பண்ணாத தற்குறி பயலுங்க, இவனுக்கு 100 பேர் பரீட்சை எழுதினான்னா 90 பேர் 93 பேர் ஃபெயில் ஆகிற பயலுங்க. இவனுங்களை ஒழுங்காக படித்து மக்களுக்கு இன்புட்டு சரியாக இருந்தால் தானேங்க அவுட்புட் சரியாக இருக்கும். இந்த வார்த்தையெல்லாம் ஒழுங்காக பாடம் நடத்தினா தானேங்க மாணவன் ஒழுங்காக பாஸ் பண்ணி வருவான். இல்லைன்னா இவனுங்க தற்குறி, கை நாட்டு, கஞ்சா குடிக்கி, 3 சீட்டு விளையாடுறவன், சினிமா தேட்டரில் போய் பாலாபிஷேகம் பண்ணுற ஒரு சொசைட்டியை உருவாக்குற இந்த வார்த்தைங்க இவனுங்க சம்பந்தமே இல்லாமல், இவனுங்கள தொழிலுக்கும் இவனுங்களுடைய தர்மத்துக்கும் சம்பந்தமே இல்லாமல் இந்த பயலுக வந்து என்ன சொல்கிறானுங்க, சபரிமலையில் வந்து எல்லாரையும் அனுமதிக்கணும், அதுக்கு நாங்கள் போராட்டம் நடத்தணும் தீர்மானம் போட்ட பயலுக அவனுங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஊரே திரண்டு காரி துப்பினதுக்கு அப்புறம் தான் அந்த தீர்மானத்தை வாபஸ் வாங்கின கும்பல் தான் இப்போ வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வகுப்பு எடுக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட் பேஸராக இருக்கணும், இல்லைன்னா இவங்கெல்லாம் கிரிப்டோ கிறிஸ்துவர்களாங்கிறதையும் ஆராயணும். இது ஒன்று. ரெண்டாவது, இவங்க இதை எதுக்காக நாம் வந்து இவ்வளோ கடுமையாக இவங்களை பேச வேண்டியது இருக்குன்னா, மாசற்ற தீபாவளியை, ஒலியில்லா தீபாவளியை நாம் கொண்டாடுவோம்.
எத்தனை லட்சம் பேர் அங்கே சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலையில் இருக்கான். அவன் வயிற்றுலலாம் அடித்து, அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? அவன்லாம் சோத்துக்கு சிங்கி அடிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து மிஷினரிகள் அங்கே போட்டோம். நான் என்ன கேட்குறேன், நாங்கள் வந்து இங்கே இருக்கிற ஏழ்மையை அகற்றோம், இங்கே இருக்கிற அறியாமையை அகற்றோம் அப்படின்னு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எவ்வளவோ நல்ல கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இருந்தாலும் மதவெறி பிடிச்சி இயேசு அழைக்கிறார் வாங்க, இயேசு அழைக்கிறார் வாங்க, ஜெபம் பண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றவங்களுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் வந்து இந்த அந்நிய தெரசா பிறந்தாங்களே லெபனானா, அந்த நாட்டுக்கு ஏன் இவங்க போகல? சூடானில் ஏன் இவங்க போய் இவங்க சேவை செய்யலை? எத்தியோப்பியாவில் பஞ்சத்தை ஏன் இவங்க போக்கல? அது கிறிஸ்துவ நாடு தானே. எத்தியோப்பியா, சூடான், கென்யா போன்ற நாடெல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அங்கே போகலாம்ல. ஆப்கானிஸ்தானில் போய் இவங்க வந்து பெண் உரிமையை பற்றி பேசலாம்ல. ஏன் ஆப்கானிஸ்தானில் போய் பெண் உரிமையை பேசாமல் இங்கே வந்து எதுக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க? இந்த ஆசிரியர் சங்க தலைவர்லேருந்து அத்தனை பேரையும் லெபனான், எத்தியோப்பியா, சூடான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாட்டில் போய் நீங்கள் இங்கே போய் சேவை செய்யுங்க, உங்கள் கருத்துக்களை இந்த மக்கள் மத்தியில் விதைச்சு நீங்கள் ஒரு புதிய சமுதாயத்தை கட்டி எழுப்புங்க அப்படின்னு சொல்லி விட்டாதான் சரியாக இருக்கும். ஏன்னா இல்லைன்னா பிள்ளையை சேர்த்தி கொண்டாட, புகையில்லாத போகி கொண்டாடு. புகையில்லாத போகி நல்லது தான், ஆனால் நீ உன்னுடைய கலாச்சாரத்தையே ஒட்டுமொத்தமாக விட்டுரு, தட்டுமுட்டு சாமான க்ளீனே பண்ணாத அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அடுத்தது மாசற்ற தீபாவளி. எல்லா பண்டிகைக்கும் இவனுக்கு ஏதாவது ஒரு ஒப்பாரி வச்சு நான் வந்து ஒரு இழவர்த்தவன் மாதிரியே இருக்கணுங்கிறதுல இவனுக்கு என்ன அப்படி ஒரு குரூர திருப்தின்னு தெரியல. இந்த ஆசிரியர் சங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இவங்கெல்லாம் முதல்ல என்ன பண்ணோன்னா, மெட்ராஸ் கூவத்தில் போய் சாக்கடையை கொண்டு போய் விடுறாங்க. கூவம்ங்கிறது ஒரு நதி, அது கூவங்கிறது கெட்ட வார்த்தையாக போயிடுச்சு. கூவம் கொப்பளிக்கும் தெரியுமா, நான் வாயை திறந்தா அப்படிங்கிறது ஒரு சாக்கடையோடு ஒப்பிடுற அளவுக்கு இவங்களுடைய அந்த அரசாங்கத்தோட செயல்பாடுகள்னால அந்த ஒரு நல்ல நதியே பாழாயிடுச்சு. அதனால் இந்த ஆசிரியர் சங்கம் என்ன பண்ணோம்னா, வீடு வீடாக போய் எல்லா வீட்டுக்கும் போய் நீங்கள் சாக்கடை தண்ணியெல்லாம் அண்டாவில் பிடிச்சி வச்சு கார்பரேஷனுக்கு கொடுங்க. ஏன்னா இதெல்லாம் போய் நேராக அடையாறு நதியிலையும் கூவ நதியிலையும் கலந்து நதியெல்லாம் மாசடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இந்த வாத்தியார்களாவது அவங்க வீட்டு தண்ணியும் அவங்க வீட்டு கக்கூசியும் செப்டிக் டேங்க்கில் ஒன்று செப்டிக் டேங்க் வச்சுக்க, இல்லை உங்கள் வீட்டில் அண்டாவில் பிடிச்சி வச்சுக்க, இதை கொண்டு போய் ட்ரைனேஜ் சிஸ்டத்தில் விடாத. இதை ஒரு கோரிக்கையாகவே நாம் இந்த ஆசிரியர் சங்கத்துக்கு நான் வைக்கிறேன். ஏன்னா இவங்க கொழுப்படுத்து போய் ஆணவத்தில் நம்மளை எப்போ வேணால் எப்படி வேணால் பேசலாங்கிற ஒரு இதில் பேசுகிறாங்க. அந்த மமதை அடக்கப்பட வேண்டும். இவங்களுடைய திமிரு, ஆணவம், கொழுப்பெல்லாம் அடக்கிக்கிட்டு இவங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் இவங்க பார்க்கணும். தேவையில்லாமல் என்னுடைய மத உரிமையில தலையிட்டாங்கன்னா இதை விட இன்னும் கடுமையாக நம்ம இவங்களை பேசுவோம், நேராக போய் எச்சரிப்போம்.